அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, ஆங்காங்கே நின்று கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக அனுப்பி வைத்த இறை தூதர்களில் இறுதி தூதராக வந்த நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்கள் கொண்டு வந்த உயர்ந்த மார்க்கத்தை பற்றியும் அவர்கள் போதித்த போதனைகளை பற்றியும் நமக்குள்ளால் பரிமாறிக்கொள்வதற்கு அல்லாஹ் நல்லதொரு வாய்ப்பை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சபையில் நாம் எதை பேசுகின்றோமோ, எதை நாம் கேட்கின்றோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் அல்லாஹ்வை பிரியப்படுகின்றோம். அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பிரியப்படுகின்றோம். இந்த பிரியம் என்பது நம்முடைய வார்த்தையில் தான் இருக்கின்றதே தவிர நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதா, வந்திருக்கின்றதா, வருமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக மனிதர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் முஸ்லீம்களோ, ஹிந்து நண்பர்களோ, கிறிஸ்துவ தோழர்களோ, யாராக இருந்தாலும் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை பிரியப்படுவார்கள், தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை பிரியப்படுவார்கள்.
தங்களுடைய மனைவிமார்களை பிரியப்படுவார்கள், தன்னுடைய நண்பர்களை பிரியப்படுவார்கள், தான் கட்டி வைத்திருக்கின்ற வீடுகளை பிரியப்படுவார்கள், தன்னுடைய வியாபாரத்தையும் பிரியப்படுவார்கள். இதுல எந்த விதமான தவறும் கிடையாது. பிரியப்பட வேண்டும். பெற்றோர்களை பிரியப்பட வேண்டும், பிள்ளைகளை நாம் பிரியப்பட வேண்டும், நம்முடைய மனைவிமார்களை நாம் பிரியப்பட வேண்டும், நாம் குடியிருக்கின்ற வீடுகளை நாம் பிரியப்பட வேண்டும், நம்முடைய ஹலாலான வியாபாரங்களை நாம் பிரியப்பட வேண்டும். இது ஒரு மூமினுடைய கட்டாய கடமை. ஆனால் அதே நேரத்தில் இவர்களை நாம் பிரியப்படுவதை விட ஒரு மூன்று காரியத்தை நாம் அதிகமாக பிரியப்பட வேண்டும். இது நானாக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் 9வது அத்தியாயம் சூரத்து தௌபால 24வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். அந்த மூவர் யார்? ஒன்று அல்லாஹ், நம்மை படைத்தவர். இரண்டாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்முடைய உயிரை விட மேலாக மதிக்கப்படக்கூடியவர்கள். நாமெல்லாம் இன்றைக்கு முஸ்லிம்களாக வாழ்வதற்கு அவர்கள் செய்த தியாகம் தான் காரணம். இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியப்பட வேண்டும். மூன்றாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே அறப்போர் செய்ய வேண்டும், சத்தியத்திற்காக குரல் கொடுக்க வேண்டும், அசத்தியத்தை ஒடுக்குவதற்காக பாடுபட வேண்டும். இந்த மூவரையும் தான் நாம் அதிகமாக பிரியப்பட வேண்டும். இந்த மூவரையும் பிரியப்படுவதை விட நானோ நீங்களோ நம்முடைய பெற்றோர்களை பிரியப்பட்டால், நம்முடைய பிள்ளைகளை நாம் பிரியப்பட்டால், நம்முடைய மனைவிமார்களை பிரியப்பட்டால், நம்முடைய நண்பர்களையும் நாம் குடியிருக்கின்ற வீடுகளையும் அதே நேரத்தில் நம்முடைய வியாபாரங்களையும் பிரியப்பட்டால் அல்லாஹ் எச்சரிக்கையாக சொல்லுகின்றான், ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. அல்லாஹ் தன்னுடைய வேதனையை கொண்டு வருவான் என்பதை நீங்கள் எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். அப்ப பெற்றோர்களை நாம் பிரியப்பட வேண்டும். அதற்கும் மேலாக அல்லாஹ் ரசூலை நாம் பிரியப்பட வேண்டும். பிரியப்படுகின்றோம் என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனா என்னுடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில, நம்ம குடும்பத்தாருடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரசூலை பிரியப்படுவதனுடைய அடையாளங்கள் இருக்கிறதா என்பதை நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருக்குர்ஆன்ல 17வது அத்தியாயம் 23வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நாம் மாத்திரமல்ல, சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? உன் இறைவனை மட்டும்தான் நீ வணங்க வேண்டும். வணக்கம் எதுவாக இருந்தாலும் கூட படைத்த ரப்புக்கு மட்டும்தான். வணக்கம்ங்கிற வார்த்தை கூட நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. வணக்கம் என்று நாம் சொல்லுகின்றோம். வணக்கம்னா என்ன அர்த்தம்? உன்னை நான் வணங்குகிறேன். அப்ப கண்ட கண்ட ஆளையெல்லாம் நம்ம வணங்குறதா? பார்க்கிற மனிதர்களை எல்லாம் வணங்குவதா? வணக்கம் என்பது வார்த்தையால் கூட படைத்த ரப்பை தவிர வேறு யாருக்கும் நாம் செலுத்துவது கூட. அல்லாவை மட்டும் வணங்க வேண்டும். அதே நேரத்தில் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். இன்னைக்கு அல்லாஹ்வை வணங்குறோம், ஆனா பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்கிறது இல்லையா? 5 நேரம் தொழுகிறாரு, ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாரு, ஜக்காத்தை கொடுக்கிறாரு, ரமலான் மாதம் முழுதும் நோன்பு வைக்கிறாரு, தான தர்மங்களை செய்கின்றார். ஆனா பெற்றோர்களை ஏறெடுத்தும் பார்க்கிறது இல்லையே. பெற்றோர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தை போய் சேர்த்திருக்கிறாரு, பஸ் ஸ்டாண்ட்ல அலைய விடுதாரு, பிச்சை எடுக்க விட்டுருதானே. அப்ப இது இந்த ஆயத்திற்கு மாற்றமான ஒரு காரியம். அல்லாவை வணங்க வேண்டும், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும். அல்லாவை வணங்காமல் பெற்றோருக்கு உபகாரம் செய்தாலும், அல்லது அல்லாவை வணங்கிவிட்டு பெற்றோருக்கு உபகாரம் செய்யவில்லை என்றாலும் அவன் உண்மையான மோமின் அல்ல. சுவர்க்கத்தின் வாடகை கூட அவன் நுகர முடியாது என்று இந்த மார்க்கம் எச்சரிக்கையாக சொல்லி காட்டு. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், பெற்றோர்கள்ல நாங்க யாருக்கு முதல்ல உபகாரம் செய்யணும், அத்தாவுக்கா அம்மாவுக்கா? ஒரு சஹாபி கேட்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மக்க, உன் தாய்க்கு என்று சொன்னார்கள். திரும்ப அவர் கேட்கிறாரு, பிறகு யாருக்குன்னு கேட்டார். ரெண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உம்மக்க, உன் தாய்க்கு என்று சொன்னார்கள். மறுபடியும் கேட்கிறாரு, உம்மக்க அப்படின்னாங்க. நாலாவது முறையா தான் அபாக்க, உன் தந்தைக்கு என்று சொன்னார்கள். அப்ப முதல் 3 மரியாதை தாய்க்குத்தான் கொடுக்க வேண்டும். தந்தையை நடுரோட்டில் விட்டுறக்கூடாது, அவருக்கும் உபகாரம் செய்ய வேண்டும். தந்தையை விட தாய்க்குத்தான் அதிகமான உபகாரம். அதுக்கு என்ன காரணம்? திருக்குர்ஆனுடைய 31வது அத்தியாயம் சூரத்து லுக்மான், அதுல 14வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி, பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று நாம் விதித்தோம்.
ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனின். ஆனால் அதே நேரத்தில் அவனுடைய தாய் என்ன செய்கிறாள்? சிரமத்திற்கு மேலால் சிரமப்பட்டு கொண்டு அவனை 10 மாதம் சுமந்து பெற்றெடுக்கின்றார். பெற்றெடுத்ததோடு மாத்திரமல்லாமல் ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு, அது அந்த வாயத்திலே சொல்லி காட்டுகின்றான், ஃபி ஆமைனி, 2 வருஷம் குழந்தையை பெற்றெடுத்த பின்னால தன் இரத்தத்தை எல்லாம் பாலாக்கி அந்த குழந்தைக்கு அமுதாக கொடுக்கின்றார், உணவாக கொடுக்கின்றார். இது ஒரு சாதாரண காரியமா? குழந்தை பெற்றெடுப்பது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. எந்த சமூகத்தை சார்ந்த பெண்களாக இருந்தாலும் மறுபிறவி எடுத்துதான் குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். மனுஷன் பொதுவாக நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், எவ்வளவுதான் திடகாத்திரமா இருந்தாலும் நம்மளால எவ்வளவு வேதனையை தாங்க முடியும் தெரியுமா? 52 டாஸ் என்று சொல்வார்கள். 52 டாஸ், 53 ஆச்சுன்னா ஒண்ணு மயக்கம், இல்லாட்டா மவுத்து, மரணம், இந்த ரெண்டு தான் ஏற்படும். ஆனால் ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுப்பதற்காக அவள் படுகின்ற வேதனை எவ்வளவு தெரியுமா? 58 டாஸ், 6 டாஸ் அதிகமான வேதனையை அவள் பெற்றுக் கொள்கின்றாள். அதுக்கு பேர் தான் சுகப்பிரசவம் நம்ம சொல்றோம். வலி இல்லாம ஆபரேஷன்ல பிறக்கிறாங்களே, அது சுகப்பிரசவம் அல்ல. வலியோடு அவள் இயற்கையாக பெற்றெடுக்கின்றாளே, 58 டாஸ் வேதனையை அனுபவித்துக் கொள்கின்றாளே, அதற்கு நிகராக உலகத்தில் ஏதாவது இருக்குமா? நிச்சயமாக இருக்காது என்பதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஒரு நபித்தோழர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நான் ஜிகாது செய்யணும், எனக்கு அனுமதி தாருங்கன்னு கேட்டார். இன்னொரு சஹாபி வந்து கேட்கிறாரு, நான் அதாவது அறப்போர் செய்ய வேண்டும், எனக்கு அனுமதி தாருங்கள். ரசூலுல்லாஹ் அடுத்து என்ன கேட்டாங்க தெரியுமா? உனக்கு அத்தம்மா இருக்கிறாங்களா? 2 பேர் இருக்காங்களா? 2 பேர்ல ஒருத்தர் இருக்கிறாரா? 2 பேரும் இருக்கிறாங்க. அப்பனா அவங்களுக்கு நீ பணிவிடை செய், உனக்கு ஜிகாது செய்த நன்மை கிடைக்கும். அப்ப பெற்றோருக்கு உபகாரம் செய்வது என்பது ஜிகாதுக்கு நிகரான ஒரு காரியம். அந்த பெற்றோரை தவிக்க விட்டு விட்டு நாம ஹஜ்ஜிக்கு போனாலும் சரிதான், அல்லாஹ் ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஜிகாதுக்கு போனாலும் சரிதான், ஜிகாதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்னைக்கு பெற்றோர்களை தவிக்க விட்டு விட்டு நாம நல்ல காரியத்தை செய்யலாம் என்று நாம் நினைக்கின்றோம். நீ ஊருக்கே அன்னதானம் போடு, ஒரு பெற்றோருக்கு ஒரு கவலம் சாப்பாடு கொடுக்க பாரு, அதுக்கு நிகராக உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்க அப்படித்தானே செய்யறோம். பெற்றோருக்கு உணவை கொடுப்பதில்லை, குடிபானத்தை கொடுப்பதில்லை, அவர்களை என்ன ஏது என்று கேட்பதில்லை. ஆனா ஊருக்கே சாப்பாடு ஆக்கி போட்டுட்டு இருப்பார். இந்த அன்னதானத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஒரு முஸ்லீம் செய்தாலும் சரிதான், சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் செய்தாலும் சரிதான், நிச்சயமாக அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டான் என்பதை மார்க்கம் சொல்லி காட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையிலேயே பாசம், பிரியம், அன்பு இருக்குமானால் பெருமானாருடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாம் மதித்து வாழ வேண்டும்.
ஜாகிமா அப்படிங்கிற ஒரு நபித்தோழர், இவரெல்லாம் நம்ம அடிக்கடி கேட்கறதே இல்லை. ஜாகிமா அந்த நபித்தோழர் பேர். அவங்க என்ன செய்றாங்கன்னா, ஜா இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அரத்து அன் அகுசு, நான் வந்து போருக்கு போறேன், நான் உங்கள்ட்ட ஆலோசனை கேட்க வந்திருக்கிறேன், எனக்கு போலாமா வேணாமா ஆலோசனை கொடுங்கள் என்று கேட்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஹல்லக்க மின் உம்மி, ஆலிம்கள் இருக்கிறாங்க கேட்டு பாருங்க, ஹல்லக்க மின் உம்மி, உனக்கு தாய் இருக்கிறாளா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாண்டாரு. ஃபல்சம்ஹா, அவளை நீ பற்றி பிடித்துக் கொள், உன் தாய்க்கு உபகாரம் செய். இன்னல் ஜன்னத்த தஹ்த ரிஜ்லைஹா, அவளுடைய பாதத்திற்கு கீழால் தான் சொர்க்கமே இருக்கு. நீ என்ன தம்பி போர் செய்ய போற? நீ போர்ல போய் நீ ஷஹீதாகி விட்டாலும் கூட உன் தாயின் மனவேதனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜாகிமா அப்படிங்கிற நபித்தோழரை பார்த்து சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கனவுல சொர்க்கத்தை பார்க்கறாங்க. நமக்கெல்லாம் சொர்க்கம்லாம் கனவுல வராது, கண்டதெல்லாம் வரும், அது வராது. அப்ப சொர்க்கத்துல பார்த்தா ஒரு நபித்தோழர் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார். ரசூலுல்லாஹ் வந்து அந்த நபித்தோழர் யாருன்னு கேட்கிறாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேரை சொல்றாங்க. அந்த நபித்தோழரை அழைத்து நீங்க என்ன நல்ல அமல் செய்றீங்க என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், யா ரசூலல்லாஹ், என் தாயை நான் பராமரித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாயை யார் பராமரிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் செல்வார் என்பது மாத்திரமல்ல, அங்கும் சென்று குர்ஆனை ஓதக்கூடிய தன்மையை அல்லாஹ் கொடுப்பார். நேற்று நாம டிவியில பார்த்திருப்போம், தமிழ்நாட்டுல ஒரு ஊரு, அந்த ஊர்ல ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா தன் வயதான தாயாரை தூக்கி ஆத்துல தூக்கி போடுறாங்க, செத்து தொலைண்டு. இதை கண்ணால பார்த்தவர்கள் வயதான தாயை கொண்டு போய் பராமரிக்கிறார்கள். தாயை தள்ளிவிட்ட மகளை கொண்டு போய் ஜெயில அடைக்கிறாங்க. நாம சமுதாயத்தில் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். தாய்க்கு செய்யக்கூடிய பாவம் இருக்குத, அந்த பாவத்திற்கு தண்டனை உலகத்திலேயே கிடைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். நாம யாருக்கு செலவு செய்யணும்? அல்லாஹ் இந்த கேள்விக்கு குர்ஆன்ல பதில் சொல்லுகிறான் பாருங்கள். திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா அதிலே சொல்லுகின்றான், நபித்தோழர்கள் ஒரு 14 கேள்வியை கேட்டிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. அதுல ஒரு 14 கேள்வி இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களுக்கும் பயன் தரக்கூடிய ஒரு 14 கேள்வியை எஸ் அலு உனக்க எஸ் அலு உனக்க. அதற்கு தம்பி கூட அதை தொகுத்து ஒரு புக்கா போட்டிருக்கிறார். ரஹீமஸ் தம்பி சுபைர் அவர்கள் கூட அதை தொகுத்து ஒரு புக்கா போட்டிருக்கிறாங்க. அதை வரக்கூடிய அரபியை கூட நான் தான் எழுதி போட்டிருக்கிறேன். அந்த புக்கெல்லாம் வாங்கி நம்ம படிக்கணும். அப்ப அதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மாதா யுன்ஃபிகூன், நாங்கள் யாருக்கு எப்படி செலவு செய்வது, யாருக்கு எப்படி செலவு செய்வது? பெற்றோர்களை தவிக்க வைத்து பள்ளிவாசலுக்கு கொடுக்கலாமா, மதரசாவிற்கு கொடுக்கலாமா, அன்னதானங்கள் போடலாமா? கூடாது. சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின், நன்மையான காரியத்தில் நீங்கள் எதை செலவு செய்தாலும் முதல்ல ஃபலில் வாலிதைனி, பெற்றோருக்குத்தான் முதல் முதலாக செலவு செய்ய வேண்டும். ஒரு 100 ரூபாய் இருக்குதா, அத்தாமாவுக்கு தான் முதல்ல சாப்பாடு. 200 ரூபாய் இருக்குதா, அத்தாமாவுக்கு கொடுத்துட்டு தான் வல் அக்ரபீன, உறவினர்களுக்கு வர வேண்டும். மிச்சம் இருக்குதா, வல் யத்தாமா, அனாதைகளுக்கு கொடுக்க வேண்டும். இன்னும் மிச்சம் இருக்குதா, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். இன்னும் மீதம் இருக்கிறதா, வழிப்போக்கர்களுக்கு கொடுக்க வேண்டும். பெற்றோர்களுக்கும் கொடுக்காம, உற்றார் உறவுகளுக்கும் கொடுக்காம, அனாதைகளுக்கும் கொடுக்காம இவர் பாட்டுக்கு வெளியூர்ல போய் தாராளமா தர்மம் பண்ணார்னா அந்த தர்மத்தை அல்லாஹ் நிராகரிப்பான், ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதாக இந்த வசனத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தருவார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல இருந்து பயான் பண்றாங்க. பயான்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதுல் முஅத்தி எதுல் உல்யா, கொடுப்பவரின் கைதான் உயர்ந்த கை. வாங்குறவர் இப்படி வச்சிருப்பாரு, கொடுக்கிறவர் இப்படி கொடுப்பாரு. தாழ்ந்த கையை விட உயர்ந்த கைதான் சிறந்தது. இங்க ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? எதுல் முஅத்தி, முஅத்தினா கொடுப்பவர், கொடுப்பவரின் கைதான் அதுதான் உயர்ந்த கை அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, வபுதஇ பிமன் தஊலு உம்மக்க, முதல்ல உன் தாய்க்கு கொடு, ரெண்டாவது அபாக்க உன் தந்தைக்கு கொடு, அப்புறமா உஹ்தக்க உன் சகோதரிக்கு நீ கொடு, அப்புறமா தான் அஹாக்க உன் சகோதரனுக்கு கொடு. ரசூலுல்லாஹ் வரிசைக்கா சொல்றாங்க பாருங்க. முதல்ல தாய்க்கு, தாய் கொடுத்த பாலை குடித்துதான் நீ முழு மனிதனாக ஆனாய். உன் தாய் உனக்கு அமுது கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீ நோஞ்சானா போயிருப்ப, நோயாளியா போயிருப்ப. அதனால முதல்ல உன் தாய்க்கு, ரெண்டாவது உன் தந்தைக்கு, மூன்றாவது உன் சகோதரிக்கு, நாலாவது உன் சகோதரனுக்கு, சும்மா அது நாக்க அது நாக்க, அப்புறமா சொந்தங்கள், மற்ற சொந்தங்கள், இவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அப்ப பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும். ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எங்க அத்தா அம்மா இறந்துட்டாங்க, நான் என்ன செய்யறது? இறந்த பின்னாலையும் அவங்களுக்கு நான் ஏதாவது நன்மை செய்யணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆமாம், முதலாவது அஸ்ஸலாத்து அலைஹிமா. இப்ப நம்ம பெற்றோர்கள் இறந்துட்டாங்க, நாம அவங்க மண்ணோடு மண்ணில் அடக்கம் செய்யப்பட்டு விட்டார்கள். இப்ப அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க முடியாது, ட்ரெஸ் கொடுக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து அலைஹிமா.
முதல்ல அவங்களுக்காண்டி துவா செய்யணும். எப்படி துவா செய்யணும்? அதையும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது எங்களை வளர்த்து ஆளாக்கிய காரணத்தினால் இறைவா உன்னளவில் வந்துவிட்ட என் பெற்றோர்களுக்கு நீ கிருபை செய் அப்படின்னு ஒவ்வொரு பிள்ளைகளும் துவா செய்ய வேண்டும். நீங்க நம்ம பெற்றோர்களுக்கு துவா செய்கின்றோமா? ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறியே இருக்கிறது. உயிரோடு வாழ்ந்தாலும் துவா செய்ய வேண்டும், இறந்து விட்டால் கட்டாயமாக நாம் துவா செய்ய வேண்டும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அல் இஸ்திக்ஃபாரு லஹுமா, அந்த இருவருக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இறந்து போன பெற்றோர்கள் முஸ்லிம்களாக இருந்தால், சிறுக்கு வைக்காமல் இறந்து விட்டால் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். மூன்றாவது இன்ஃபாது உஹூதிஹிமா, அந்த இருவரும் நாங்க இறந்த பின்னால நீ இந்த நன்மையான காரியத்தை செய்யணும் அப்படின்னு ஒப்பந்தம் செய்திருந்தால் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும். இக்ராமு சதீக்கிஹிமா, அந்த இருவரின் நண்பர்கள் உலகத்துல வாழ்ந்தால் அத்தா இறந்த பின்னால அத்தாவுடைய நண்பர்களுக்கு நம்ம மரியாதை செய்யணும். அது அத்தாவுக்கு செய்யக்கூடிய மரியாதை. அம்மாவுடைய தோழிகள் இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் சங்கை செய்ய வேண்டும். அது அம்மாவுக்கு செய்ததற்கு சமம். ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாங்க, சிலத்துர் ரஹ்மில்லதி லா ரஹ்மலக்க இல்லாமின் கிபலிகமா. அத்தாவின் மூலமாக சில உறவுகள் நமக்கு வந்திருக்கும், அம்மாவின் மூலமாக சில உறவுகள் நமக்கு வந்திருக்கும். சின்னம்மா, பெரியம்மா, சின்னத்தா, பெரியத்தா, அத்தாவுடைய மாமாமாரு, அத்தாவுடைய சிச்சாமாரு, இவர்களுக்கெல்லாம் நாம் சங்கை செய்ய வேண்டும். அந்த உறவுகளோடு சேர்த்து வாழ வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலான வீடுகள்ல எங்க அத்தாவை இறந்துட்டாரு, நீங்க ஏங்க வீட்டுக்கு வாரீங்க, நம்ம வராதீங்க அப்படின்றதாங்க. எங்க அம்மா இறந்தாச்சு, இன்மையா நீங்க வாரீங்க அப்படிம்பாங்க. அப்படி சொல்வது கூடாது. ஒரு உண்மையான மூமின் பெருமானாரின் மீது பற்று வைப்பானேயானால், பாசம் வைப்பானேயானால் இந்த வார்த்தையை அவன் பயன்படுத்துவது கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, தாய் பாசத்திற்கு நிகரான ஒரு பாசம் உலகத்தில் கிடையவே கிடையாது. ஒரு குழந்தையை 1000 பெண்கள் பார்ப்பதும் சரிதான், ஒரு பெற்றெடுத்த தாய் பார்ப்பதும் சரிதான், ரெண்டுமே சமமே கிடையாது. ஒரு தாய் என்ன செய்யறா அப்படின்னா, ரெட்டை குழந்தை பிறக்கிறார். சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி இது. அந்த ரெட்டை குழந்தைகள ஒரு குழந்தை இறந்து விடுகிறது. தாய் வந்து ரெண்டு குழந்தையும் உயிரோடு இருக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. கடைசியில உற்றார் உறவுகள் சொன்னாங்களா, இந்த ஒரு குழந்தை இறந்து விட்ட செய்தியை தாயிடத்தில் சொல்லிவிடுங்கள். சொல்லியாச்சு. உடனே அந்த தாய் சொன்னாலாம், அந்த இறந்த குழந்தையை கொண்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு தாரேன். தாய் பாசம் இருக்கத்தானே செய்யும். மார்புல போட்டு கொஞ்சி இருக்கிறா, அந்த குழந்தைக்கு உயிரே வந்து விட்டது. அப்ப தாயின் பாசம், தாயின் நறுமணம் அந்த குழந்தைக்கு உயிரை கொடுக்கிறது. நடந்த கதை. அதே மாதிரிதான் ஒரு தாய் இறந்து விட்டார். ஒரு 5 வயசு பையன் வெளியே நிற்கிறான், அழுதுகிட்டே இருக்கிறான். அப்ப அந்த பையன் சொன்னானா, எங்க அம்மாட்ட போய் சொல்லுங்க, உங்க பையனுக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க சொன்னாங்களா, உயிர் வந்து விட்டதா? அப்ப தாய் பாசம் என்பது அதற்கு நிகரான பாசம் அல்லாஹ்வுடைய பாசத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட தாயை மதிக்காமல், தந்தையை மதிக்காமல், தாயையும் தந்தையையும் நாம் வேதனைப்படுத்தினால் அதற்குண்டான தண்டனை உலகத்திலேயே கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நம்ம பெற்றோர்கள் இருந்தாலும் சரிதான், இறந்தாலும் சரிதான், அவர்களுக்கு நாம் துவாக்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். பெற்றோர் இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் இல்லை, அவர்கள் மூலமாகத்தான் நாம் வந்திருக்கின்றோம். உண்மையில் பெருமானாரின் மீதும் அல்லாவின் மீதும் பாசம் இருக்குமானால் நல்ல விஷயங்கள்ல பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் பெற்றோருக்கு மரியாதை செய்யக்கூடிய, அவர்களுக்கு கண்ணியம் செய்யக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் முழுமையாக ஆக்கி வைத்து மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.